ஹாய் கைஸ், எல்லாருக்கும் குட் ஈவினிங். நான் உங்கள் தமிழ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம நல்லா தான் இருக்கோம். ஆனால் வாயில்லாத ஜீவன்கள் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கு. நம்ம ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கோம். ஓகே கைஸ், நம்ம TAMILKUTTYMA OFFICIAL சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, justice for street talk. ஆமாங்க, ஸ்ட்ரீட் டாக் பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி மனசை விட்டு உங்கள் எல்லார்ட்டையும் பேசணும்னு தோணுது. ஸோ கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் சொல்ல வர்றதை காது கொடுத்து கேளுங்க, சரிங்களா? சரி, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா? உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த நியூஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளாக நான் யூடியூப்பில் பார்த்துட்ருக்கேன். இது சும்மா ஒரு வீடியோ பார்த்தேன், சரி அவ்வளோதான், சும்மா டெய்லியும் ஒரு நியூஸ் மாதிரி வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். இது ரெகுலராக ரெண்டு மூணு நாளாகவே கண்டினியூஸாக நான் பார்த்துட்ருக்கிறப்ப அந்த ஸ்ட்ரீட் டாக் பற்றி தான் வந்து ஃபுல்லாக வீடியோஸாக வருது. நமக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா நம்ம ரிலேட்டிவ் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, ஓகேவா? ஆனால் வாயில்லாத ஜீவன்கள், இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ், தெருநாய்க்கள்லாம் என்ன பண்ணும்? ஓ, மைண்ட் வைஸ் எனக்கு கேட்குது, ஓகேவா? தெருநாயெல்லாம் கடித்தா அதுக்கு பதில் நீ சொல்லுவியா? எவ்வளோ பேர் தெருநாய் கடிச்சு இறந்துருக்கு, அதுக்கெல்லாம் நீ என்ன பதில் சொல்ல போகிற அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் அதுக்கு நான் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கான ஆன்சர் நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் கேட்குறதுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, ஓகே, நம்ம விரிவாக பார்க்கலாம். நம்ம சுப்ரீம் கோர்ட்டு வந்து டெல்லியில், ஓகேவா, டெல்லியில் வந்து நாய்கள் தொல்லை வந்து அதிகமாக இருக்குது, நிறைய நாய் வந்து பெருகி போச்சு, ரோட்டில் நடமாட முடியல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நியூஸில் பார்த்தேன். அதுக்கு சுப்ரீம் கோர்ட்டு வந்து என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் எட்டு வாரம் கொடுத்துருக்காங்க. அங்கே இருக்க எல்லா தெருநாய்களையும் பிடிச்சி அடைக்கணும், அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லாமல் சொல்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேன், தெருநாய்க்கள் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அத்தனை நாய்களையும் போட்டு அடைச்சி வச்சோம்னா அதுங்க என்ன பண்ணும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நம்மளை எடுத்துக்கோங்களேன், நம்மளை போயிட்டு அவ்வளோ பேர், ஒரு மூணு லட்சம் பேர்த்தோட நம்மளே ஒருத்தரை வந்து உள்ளே போட்டு அடைச்சி வைக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் யோசித்து சொல்லுங்களேன். அவ்வளோ பேர்த்தில் நம்மளும் ஒருத்தர் உள்ளே போய் அடைச்சி வச்சோம்னா நம்ம நம்மளால் என்ன பண்ண முடியும்? அந்த நாய்களை அந்த மாதிரி அவ்வளோ நாய்களை வந்து அடைச்சி வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு வெறியாகி இன்னும் கடித்து அதுங்க அதுங்க அதுங்களுக்குள்ளே கடித்து இறந்து தான் போகும். இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? தெருநாயை வந்து அடைக்கணும்னு சொல்கிறீங்களா, இல்லை முழுமையாக அழிக்கணும்னு சொல்கிறீங்களா? கவர்மெண்ட் வந்து நிறைய விஷயம் தமிழ்நாட்டில் எவ்வளோ, நாட்டில் எவ்வளவோ நடந்துகிட்ருக்கு, ஓகேங்களா? அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு வாயில்லாத ஜீவன் குழந்தைங்க, அது என்ன பண்ணும்? அதுங்களுக்கு போய் இப்படி ஒரு தண்டனை கொடுக்குறீங்க. நீங்கள் அடை அத்தனை நாய்களையும் ஒரே இடத்துல அடைச்சி வைக்கிறதும் நீங்கள் அதை கொலை பண்ணுறதுக்கு சமந்தான். சரிங்களா? நாட்டில் எவ்வளவோ நடக்குது, அதை ஸ்டெப் எடுத்து கொஞ்சம் அதை கொஞ்சம் பாருங்கள். அதை விட்டுட்டு அது பாட்டுக்கு திரியிற நாய்ங்களை போயிட்டு சரி எப்படி நீங்கள் எல்லா நாயும் வந்து அடைச்சி வைப்பீங்க? அதுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு, அது அதுங்களோட சுதந்திரம். அதுங்களை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. சும்மா தெருநாய் கடிக்குது தெருநாய் கடிக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, மக்களில் சொல்கிற குழந்தைய கடிச்சிருச்சு, என்னோட அப்பாவை கடிச்சிருச்சு, அம்மாவை கடிச்சிருச்சு, என்ன கடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல. நாயினாவே பயம், நாயே இருக்கக்கூடாது, நாயே அழிச்சிடணும் அப்படின்னு சில பேர் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. இந்த நாய்களால் மட்டும்தான் நமக்கு ஆபத்து இருக்கா? நல்லா யோசிச்சு சொல்லுங்கள். இப்போ நமக்கு ஆபத்து அப்படின்னா அது நாய்களால் மட்டும்தானா? அதே நாய்களை பாதுகாப்புமே கொடுக்கும். அதை யாராவது யோசிக்கிறீங்களா? இன்னொன்று, தெருநாய் வந்து வெறியாகி கடிக்குதுன்னு சொல்கிறீங்க, ஓகே. இந்த மாநகராட்சி லஞ்சம் வாங்கிக்கிட்டு அதுக்கு தடுப்பூசி போடாமல் இருக்காங்க. யார் தப்பு? அதுக்கு தடுப்பூசி போடாதது யாரோட தப்பு? கவர்மெண்ட் ஏதோ நமக்கு நல்லது பண்ணிட்டு இருக்குது நல்லது பண்ணிட்டு இருக்குதுன்னு எல்லாரும் நினைக்கிறீங்க. ஆனால் கவர்மெண்ட் நமக்கு கெடுதல் மட்டும்தான் நடு கெடுதல் மட்டும்தான் பண்ணுது. எல்லாம் ஒரு நாய் கூட இருக்காது, எல்லாத்தையும் அழிச்சணும் அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்கிறீங்கல்ல. நான் பார்த்தேன், இவன் நிறைய பேர்த்த பார்த்தேன், நாய் குழந்தைங்கள வச்சு குழந்தைங்களுக்கு சேஃப்டியே கிடையாது அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. அதே அதே நாய் தான் குழந்தைக்கு பாதுகாப்பாகவும் இருக்குது. உங்கள் யாருக்காவது தெரியுமா நாய்களால் நமக்கு எவ்வளோ நன்மைகளும் தெரியுமா? நீங்கள் நாய்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறது, அடைக்கணும்னு நினைக்கிறது எல்லாமே வந்து ஒருத்தர் கொலை பண்ணுறதுக்கான சமம். ஓகேங்களா? வாயில்லாத ஜீவன்கள், அது கால பைரவர், அது கடவுளுக்கு சமம். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எக்ஸாம்பிள்லாம் கிடையாது, உண்மையாகவே சொல்கிறேன். இந்த வருஷம்னு வச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே வச்சுக்கோங்களேன், எத்தனை கொலை, எத்தனை கற்பழிப்பு, ஆ எவ்வளோ கொள்ளையர்கள், அவங்களால எத்தனை பேர் இறந்துருப்பாங்க. அவங்கெல்லாம் அந்த கவர்மெண்ட்டுக்கு கண்ணு தெரியாதா? இப்போ வாய்க்கிலேயே பேசுகிறீங்களே, குழந்தை நாய் வச்சிருக்கிறது ஆபத்து, குழந்தைங்களுக்கு சேஃப்டி இல்லைன்னு சொல்கிறீங்களே, அவங்களையெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சொல்லுங்கள். இப்போ உங்கள் இப்போ நீங்கள் குழந்தைங்கள தெருவில் விட்றதுக்கு பயமாக இருக்குது, நாய் கடிக்குது அப்படின்லாம் சொல்கிறீங்கல்ல. இப்போ நாயே இல்லை தெருவில், எந்த நாயுமே இல்லை, ஓகேவா? உங்கள் குழந்தைங்கள தாராளமாக ரோட்டில் விளையாட விட்டுருவீங்களா? உங்கள் வீதியில் தாராளமாக விட்டுருவீங்களா? நாயே கிடையாது, இதுக்கப்புறம் நமக்கு நம்ம குழந்தைங்க சேஃப்டி தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் விட்டுருவீங்களா? ஆறு அறிவு உள்ள மனுஷ நாய்ங்க, மனுஷனை நாயின்னு சொல்லக்கூடாது. ஆறு அறிவு உள்ள மனித டாக்ஸுங்களே வந்து வெறித்தனமாக வெறி நாயோட மோசமாக வந்து கொலை பண்ணிட்டு கிடக்குதுங்க. ம் ரெண்டு வயசு குழந்தைய எடுத்துகிட்டு போயிட்டு ரேப் பண்ணுறாங்க, அறுபது வயசு பாட்டியை எடுத்துகிட்டு போயிட்டு ரேப் பண்ணுறாங்க. இதெல்லாம் எங் இந்த கேஸ்லாம் எங்கே போகுது? அவங்களுக்கெல்லாம் சரியான தண்டனை கொடுத்துட்டிங்களா சொல்லுங்கள். ஆனால் அந்த மாதிரி ரேபிஸ்ட்டுக்கெல்லாம் வந்து நீங்கள் பாதுகாப்பு கொடுக்குறீங்க. ஆ இப்போ ரேபீஸ்ன்னு சொல்லிட்டு எல்லா நாய்களையும் அழிக்கிறது வந்து ஒரு தவறான செயல், ஓகேங்க? இல்லை, ஒரு தெருவில் ஒரு ரேபிஸ்ட் இருக்கான், சரிங்களா? நல்லா கவனித்து கேளுங்க. ஒரு தெருவில் ஒரு ரேபிஸ்ட் இருக்கான், ஓகேங்களா? நாளைக்கு அந்த ரேபிஸ்ட்டை மட்டும் தூக்கிட்டு போய் போடுவீங்களா, இல்லை அங்கே இருக்கிற எல்லா ஆம்பளைங்களையும் கூட்டிகிட்டு போயிட்டு போடுவீங்களா சொல்லுங்கள். நீங்கள் நான் வந்து நார்மலாகவே கேட்குறேன். ஒரு தெருவில் ஒரு ரேபிஸ்ட் இருக்கான், அது எல்லாருக்குமே தெரியும். அவங்க மேலே கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறீங்க. ஆனால் அவனை மட்டும்தான் நீங்கள் கூட்டிகிட்டு போவீங்க, தூக்கிட்டு போயிட்டு போடுவீங்க, ஓகேவா? ஆனால் அங்கே இருக்கிற அந்த ஒருத்தன் பண்ண தப்பால் எல்லா அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்க எல்லா ஆம்பளைங்களையும் தூக்கிட்டு போகிறதுக்கு ரைட்ஸ் கிடையாது. ஸோ அதுபோல் தான் தெருநாயை எந்த நாய்க்கு வெறி பிடிச்சிருக்கு, எது ரேபிஸ் உள்ளது அப்படின்னு அதை மட்டும் பிடிச்சிட்டு போயிட்டு போடுங்க, அடைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. அந்த மாதிரி ஒன்று ரெண்டு பண்ணுற நாய்ங்களால் ஏன் மொத்த நாய்ங்களையும் நீங்கள் கூட்டிகிட்டு போயிட்டு அடைக்கணும், அழிக்கணும்? நாய் வந்து நன்றி உள்ளது, ஓகேவா? நான் வந்து நிறைய நாய்ங்க கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் நாய்கிட்ட கற்றுக்கிட்டு தான் மனுஷங்கிட்ட சத்தியமாக கற்றுக்க முடியாது. இப்போ நாயோட இடத்துல தான் மனுஷங்க இருக்கிறாங்க, மனுஷங்க நாயோட இடத்துல இருக்காங்க. ஆனால் நான் நாயை வந்து மனுஷங்களோட கம்பேர் பண்ணவே கூடாது. ஏன்னா மனுஷங்க வந்து நாய் வெறி நாயை விட மோசமான ஒரு மிருகம் நம்ம மனுஷங்க தான். ஸோ அவங்களெல்லாம் எல்லா தப்பும் பண்ணுறாங்க, ஆயிரத்தெட்டு தப்பு பண்ணுறாங்க, அவங்களையெல்லாம் விட்டுறீங்க. அவங்களுக்கு போலீஸ் பாதுகாப்போடு கொண்டு போய் வச்சு அழகாக சாப்பாடு போட்டு அழகாக கொஞ்ச நாள் வச்சுருந்து அழகாக வெளியில் அனுப்பிச்சிடுறீங்க. வாயில்லாத ஜீவன். ரேபிஸ் வந்துச்சு, வெறி நாய், ஓகே, அது எந்த நாயோ அதை பிடிச்சிட்டு போய் அதுக்கு அது என்ன பண்ணணுமோ பண்ணுங்க. அதுக்காக மொத்த நாய்களையும் எடுத்துகிட்டு போயிட்டு அழிக்கிறது வந்து ஒரு தவறான செயல். நல்லா யோசிச்சுக்கோங்க நீங்களே. இன்னொன்று சொல்கிறீங்க, தெருநாய் வந்து கடிக்குதுன்னு சொல்கிறீங்கல்ல, எல்லா நாயுமே கடிக்கிறது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள், எல்லா நாயுமே கடிக்கிறது கிடையாது.
ரோட்டில் ஒன்றுமே இல்லை. இப்போ ஒரு நைட்டு ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே ஊரே எல்லாம் சைலண்ட்டாக இருக்குது, ஓகேவா? நைட்டில் எல்லாம் தூங்கிடுங்க, சைலண்ட்டாக இருக்குது. அந்த டைமில் ஏதோ ஒரு ஆபத்து ஏதாவது ஒரு வீட்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த மாதிரி தெருநாய்க்கள் இருந்தால் தான் அவங்கள பார்த்துட்டு குலைக்கும், யாராவது வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது குலைக்கும். அது நமக்கு வந்து எப்படி சொல்கிறது, நமக்கு ஒரு அலாரம் மாதிரி, நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கலாம். இந்த டைமில் யார் வந்திருக்காங்க, எதுக்காக டாக்ஸ் இப்படி உழைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருப்போம். இப்போ அதை எல்லாத்தையும் வலிச்சு கொண்டு போயிட்டு சாகடிச்சிட்டோம் அப்படின்னா நாளைக்கு உங்கள் வீட்டில் ஏதாவது இப்போ தப்பு எவ்வளோ நியூஸ் பார்க்குறீங்க, ம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, ஏதோ எக்ஸட்ரா எக்ஸட்ரா, ஓகேவா? இது எல்லாமே அதில் ஒருத்தர் அந்த டைமில் உங்கள் வீட்டுக்கு வந்தால் உங்களுக்கு அவங்க கரெக்டாக வராங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அப்போ அங்கே நடக்கக்கூடிய ஆபத்தை வந்து உங்களால் தடுக்க முடியுமா? இல்லை, இது வந்து யோசிக்க வேண்டிய விஷயம்தான். நீங்கள் முதல்ல எல்லாத்தையும் யோசித்து எது வந்தாலும் முடிவு பண்ணுங்க, சரியா? நாய் அதுவும் ஒரு உயிர் தான். ஆறு அறிவு படைச்சிருக்கான். நம்ம நம்மளை எப்படி ஆண்டவன் ஆறு அறிவில் படைச்சிருக்காங்கன்னா சேம் அதே மாதிரி தான் அவங்கள அஞ்சு அறிவில் அவங்கள ஒரு உயிரினமாக படைச்சிருக்கு. அது சுதந்திரமாக நம்ம எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி அதுவும் சுதந்திரமாக இருக்கணும். அதை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது, அதை நம்ம அழிக்கக்கூடாது. இப்போ நம்ம தெருநாய் மட்டும் கடிக்குதுங்கிறீங்கல்ல, நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த ஐயாயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் வரைக்கும் கூட நாய் வாங்கி வளர்த்துறாங்க வீட்டில், சரியா? அந்த நாய் கடிக்கிறது கிடையாதா சொல்லுங்கள்? அதுக்கு நீங்கள் தீனி போட்டு எல்லாம் பாசமாக வளர்த்து அது இதுன்னு எல்லாம் பண்ணி போகிற இடம்லாம் கூட்டிகிட்டு வர வந்துட்டு எங் அதுக்கெல்லாம் அது என்ஜாய்மெண்ட், அது எல்லாம் இவ்வளோ சந்தோஷப்படுதோ அந்த அளவுக்கு எல்லாமே நீங்கள் அந்த நாய்க்கு பண்ணுறீங்க. இருந்தாலும் அந்த டாக் வந்து உங்களுக்கு கடிக்காமல் இருக்கா? எத்தனை நியூஸ் பார்த்துருப்பீங்க சொல்லுங்கள்? நம்ம ஆயிரக்கணக்கில் வாங்குகிற டாக்ஸ் வந்து க பணம் போட்டு வாங்குகிற டாக் வந்து நம்மளை கடிக்காதா? இந்த தெருநாய் மட்டும்தான் நம்மளை கடிக்குமா? எதையுமே யோசிக்காமல் பண்ணாதீங்க, எதையும் யோசிக்காமல் பேசாதீங்க, சரியா? இப்போ நாய்ங்களுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி ஒவ்வொரு கவர்மெண்ட்டும் தப்பு பண்ணுற மனுஷங்களுக்கு தண்டனை கொடுத்துருக்கீங்களா சொல்லுங்கள்? தப்பு பண்ணவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, இழந்தவங்க இழந்ததாகவே இருக்கிறாங்க. இப்போ கவர்மெண்ட் அதான் நாட்டில் அதுக்கெல்லாம் கொண்டு வராத ஒரு தண்டனை, பாவம் ரோட்டில் ஏதோ தெரிஞ்சிட்ருக்கு வாயில்லாத ஜீவன், அதை கேட்கறதுக்கு ஆள் யார், அதனால் அதை அப்படியே அந்த இனத்தையே அழிச்சிடணும் அப்படின்னு நினச்சிட்றீங்க. ம் டாக் வந்து நம்ம வந்து எதுவும் பண்ணாமல் இருந்தால் அது நம்மளை ஒன்றும் பண்ணாது, சரியா? இப்போ நம்ம நம்மளை ஒருத்தன் அடிக்கிறான், நம்ம நம்ம அமைதியாக போயிட்டுருக்கோம். ஒருத்தவங்க நம்ம நம்மளை அடிக்கிறான் அப்படின்னா நமக்கு கோவம் வராதா? அவன் எதுக்கு அடித்தான், என்ன காரணத்துக்காக அடித்தான்னு கோவம் வந்து திருப்பி நம்ம அடிப்போமா? அது மாதிரி தான் நாய்ங்களுக்கும். ரோட்டில் கம்முன்னு போயிட்டுருக்கிற நாயை சீ யாராவது சீன்னா திரும்ப அதை கடிக்க போகுது. இதுக்கு முன்னாடி ஒரு டாக் வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். அது சிசிடிவி கேமராவில் பதிவானதுன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்ட்ரீட்டு எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணியிருக்கு. அந்த ரோட்டில் நடமாட்டம் யாருமே கிடையாது. ஒரு டாக் வந்து ஒரு கடைக்கு முன்னாடி சுருண்டு அது பாட்டுக்கு தூங்கிட்டுருக்கு. ஒரு சைக்கோ பண்ணாட நாய் அந்த வழியாக நடந்து போயிருக்கான். கம்முன்னு போகிறத விட்டுட்டு அவன் சைடில் இருக்கிற கல்லை எடுத்துகிட்டு வந்து தூங்கிட்டு இருக்கிற நாய் தலைமால போடுறான். இந்த மாதிரி சைக்கோ நாய்ங்க, மனுஷ சைக்கோ நாய்ங்க பண்ணுறதுனால தான் நாய்ங்க வெறி பிடிச்சி கடிக்க வருதுங்க. ஹீரோயிசம் நம்ம பசங்கெல்லாம் வந்து ஹீரோன்னு நினப்பு. கம்முன்னு படுத்துட்டு இருக்கிற நாய், கம்முன்னு நடந்து போயிட்டுருக்கிற நாயெல்லாம் பார்த்து கல் எடுத்து இடுவானுங்க. எவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க, இல்லைன்னு உங்களால் சொல்ல முடியுமா? கம்முன்னு இரு, அது பாட்டுக்கு இருக்கிற நாயை வில்லில் அடிக்கவும், கல் அடிக்கவும், குச்சி எடுத்து துரத்தவும், இப்படிலாம் பண்ணால் நாய்க்கு கோவம் வராதா சொல்லுங்கள்? நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணால் நாய் என்ன கொஞ்சிட்டு இருக்குமா? உங்களை இந்த மாதிரி பண்ணால் நீங்கள் அமைதியாக இருந்துருவீங்களா? திருப்பி ஓடி துரத்தி அடிக்க மாட்டீங்க? அது போல தான் நாய்ங்களுக்கும். நாய்ங்கன்னா கோவம் வரக்கூடாதா? சும்மா கடிக்குது கடிக்குதுன்னா எல்லா நாய்ங்களுமே கடிக்கிறது கிடையாது, சரியா? எது வெறி பிடிச்சிருக்குதோ அந்த நாயை கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கு தண்டனை கொடுங்க, அதை என்ன வேணாலும் பண்ணுங்க. அதுக்காக ஒரு நாய் பண்ணுற தப்புனால எல்லாத்தையும் சேர்த்தி அழிக்கிறது வந்து நியாயமே கிடையாது. அதுங்களுக்கு அந்த தண்டனை கொடுக்குறீங்கன்னா மனுஷங்களுக்கும் அதே மாதிரி தண்டனை கொடுங்க. ஒருத்தர் ரேப் பண்ணுறான்னா அதை சுற்றி இருக்கிற ஆம்பளைங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போய் தண்டனை கொடுப்பீங்களா? பேசணும்னா எல்லாம் பேசிகிட்டே போகலாம், சரியா? மனுஷங்களை கேட்குறதுக்கு வக்கு இல்லை உங்கள் கவர்மெண்ட்டுக்கு. வாயில்லாத ஜீவன்கள் மேலே அது இதுன்னு போட்டு அதுங்களை அழிக்க பார்க்குறீங்க. குழந்தைன்னு கூட பார்க்க மாட்றாங்க, வயசானவங்க கூட பார்க்க மாட்றாங்க. அழகாக தூக்கிட்டு போயிட்டு நாசம் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் உங்கள் கண்ணுக்கு தெரியாது. அவங்களுக்குலாம் தண்டனை கொடுக்க உங்களுக்கு ஒரு இதுவும் கிடையாது. அப்பாவி மாதிரி இருக்கிற அந்த நாய்ங்களை அழிக்கணும் உங்களுக்கு, அதுதானே முக்கியம்.
இன்னொன்று, சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கீங்களா, எல்லா நாய்களையும் எட்டு வாரத்தில் எடுத்துகிட்டு போயிட்டு அடைக்கணும், தெருவுலேயே இருக்கக்கூடாது அப்படின்னு. அவ்வளோ லட்சம் நாய்களை எப்படி அடைப்பீங்க? எப்படி பராமரிப்பீங்க? அதுக்கான இடம் எங்கே இருக்குது? இது வரைக்கும் காமிச்சிங்களா? சொல்லுங்கள். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அத்தனை நாய்களும் அடைக்கிற பிளேஸ் எங்கேயாவது இது வரைக்கும் காமிச்சிருக்கீங்களா? உங்களோட நோக்கம் என்னென்னா அதை அடைக்கணும், எல்லா நாய்களையும் ஒரே இடத்துல போட்டு அடைக்கணும், அதை அதுங்க அதுக்குள்ளே சண்டை போட்டு எல்லாம் சாகணும், அதானே? எப்போ கவர்மெண்ட் வந்து நல்லது பண்ணியிருக்குது சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுங்களேன். இப்போ ஒரு இப்போ கொலை பண்ணுறாங்க, சுஜித் அந்த கவினோட இதே எடுத்துக்கலாம். அதில் வந்து இறந்துட்டாங்க. இறந்தவங்களோட குடும்பம் கடைசி வரலும் அதே கண்ணீரோட தான் மூழ்கிட்டு இருக்கும். அதுக்கு justice கிடைக்காது. ஆனால் அதை பண்ணாங்க பற்றிய தப்பு, அவங்க குற்றவாளிகள். அந்த குற்றவாளிக்கு போலீஸ் பாதுகாப்பு, இன்னும் எது எதெல்லாம் சலுகை கொடுக்கணுமோ அவங்க அப்படியே போலீஸு கவர்மெண்டோட பாதுகாப்பில் அவங்கள இன்னும் மேலும் மேலும் வளர்த்து தான் விடுறாங்க. இழந்தவங்க அப்படியே கண்ணீர் க சாகிற வரைக்கும் அதையே நினச்சி நினச்சி கண்ணீர்லேயே மூழ்கணும். தப்பு பண்ணீங்க டாப்பில் இருக்கணும். ஏன்னா நம்ம கவர்மெண்ட் வந்து தப்பு பண்ணீங்களே தானே சப்போர்ட் பண்ணுது. எனக்கு கவர்மெண்ட் மேலே எனக்கு கோவம் தான் வருது, சத்தியமாக சொல்கிறேன். கவர்மெண்ட் மேலே எனக்கு கோவம் தான் வருது. என்ன சட்டம் உங்கள் சட்டம்? மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இதில் என்ன சொல்ல வரேன்னா, டாக்ஸ், அதாவது ஆறு அறிவு உள்ள ஆறு அறிவுலேயும் ஒரு டாகுங்க இருக்குங்க. டாகை வந்து மனிதனோட ஃபஸ்ட்டு கம்பேர் பண்ணக்கூடாது, அதில் நான் உறுதியாக சொல்கிறேன். மனித சைக்கோ மிருகங்கள்னு சொல்லலாம். ச மனித சைக்கோ மிருகங்களோட நாய்களை கம்பேர் பண்ணால் நாய் வந்து எவ்வளவோ பெட்டர், ஓகேவா? நீங்கள் நாட்டில் நடக்கிற அத்தனை விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சும் நீங்கள் அதுக்கான ஸ்டெப் எடுக்காமல் அதுக்கான தண்டனை கொடுக்காம நீங்கள் பாதுகாப்பாக வச்சிட்ருக்கீங்க. இது வரைக்கும் இது வரைக்கும் இது வரைக்கும் நடக்கிறது நடந்துகிட்டே தான் இருக்குது. ரேப், கொலை, கற்பழிப்பு, இது எல்லாமே நடந்துகிட்டே தான் இருக்குது. எந்த கவர்மெண்ட் தடுத்துச்சு?
கவர்மெண்ட்டு பாதுகாப்புங்கிற பேரில் நமக்கு தொந்தரவு மட்டும்தான் பண்ணிகிட்ருக்கு. ஆனால் சிலர் நினச்சிக்கிறீங்க கவர்மெண்ட் நமக்கு நல்லது தான் பண்ணுதுன்னு. கவர்மெண்ட்டை சுத்தமாக நம்பாதீங்க. கவர்மெண்ட் வந்து தேவையில்லாத இதை தான் பண்ணுவாங்களே ஒழிய மக்களுக்கு தேவையானதை எதுவும் பண்ண மாட்டாங்க. மக்கள்கிட்ட, அதாவது மனிதர்கிட்ட வந்து அவங்களோட அவங்களோட இதை காட்ட மாட்டாங்க. வாய் பேச முடியாத மிருகங்கள், அந்த வாய் பேச முடியாத உயிரினங்கள் மேலே தான் அவங்களோட கோபம் இது எல்லாத்தையும் காட்டுவாங்க. மனுஷங்க கிட்ட காட்ட முடியாது. ஏன்னா லஞ்சம் துட்டு வாங்கிட்டா முடிஞ்சிச்சு. ஏன்னா உங்களுக்கு காசு தானே எல்லாமே. எல்லாத்தையும் உயிரினம், வாயில்லாத உயிரினத்தை எல்லாத்தையுமே பொருட்டாக தானே பார்க்குறீங்க. நான் இது இப்போ எதுக்காக இந்த வீடியோனா, இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், ஓகேவா? இந்த நாயை கொண்டு போய் அடைக்கிறது, நாயை அழிக்கிறது, அது ஒரு பாவமும் அறியாது, ஓகேவா? தெருநாய்கள் வெறி பிடிச்சிருக்கு, அந்த நாய் கடிக்குதுன்னா அதை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. அதை விட்டுட்டு அதை சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் கொல்றது, அழிக்கிறது, அடைக்கிறது, இதெல்லாம் தப்பான ஒரு விஷயம், ஓகேவா? நீங்கள் இதுக்கு தண்டனை கொடுக்குறீங்க? எவ்வளவோ தப்பு பண்ணுறாங்க நாட்டில். தப்பு பண்ணுறவங்கள கூட்டிகிட்டு போய் இல்லாத ஜீவனுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி தப்பு பண்ணுறவனுக்கு தண்டனை கொடுங்க. ஏன் பாதுகாப்பு கொடுக்குறீங்க? கவர்மெண்ட் வந்து தப்பு பண்ணுறவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறதுக்கு தான் இருக்கீங்களா? அப்போ இழந்தவங்க இழந்துக்கிட்டே இருக்கணும். ஸ்ட்ரீட் டாக் வந்து சென்னையில் நினைக்கிறேன், ஒரு வீட்டில் எவ்வளவோ டாக்ஸ் வளர்த்துறாங்க ஸ்ட்ரீட் டாக். ஆனால் அதை சுற்றி இருக்கிறவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி இந்த இந்த பொம்பளை வந்து இவ்வளோ நாய் வந்து வளர்த்துட்டு இருக்குது, நைட்டு ஃபுல்லாக கத்துது, எங்களால் தூங்க முடியல அப்படின்ட்டு. அத்தனை நாயும் அத்தனை நாய்களும் இருக்கிற அன்பு வந்து உங்களுக்கு தெரியுமா? நாய்க்கு இருக்கிற நன்றி மனுஷனுக்கு சுத்தமாக கிடையாது. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சிருந்தும் நீங்கள் அந்த மாதிரி மிருகங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. வேணாம். கவர்மெண்ட் வந்து ரொம்ப தப்பு பண்ணுது. வாயில்லாத ஜீவன்கள் அது குழந்த மாதிரி, கால பைரவர் கடவுளுக்கு சமம். நீங்கள் இந்த மாதிரி உயிரினத்தை அழிக்கிறதுனால ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் அந்த கடவுள் வந்து நினச்சாருன்னா மக்கள் யாருமே இருக்க மாட்டீங்க.
ஸோ தயவு செஞ்சு ஸ்ட்ரீட் டாக்ஸுக்கு முடிஞ்ச அளவுக்கு அடாப்ட் பண்ணிட்டு போயிட்டு வளர்த்துருங்க, ஓகேவா? இப்போ நான் ஒரு டாக் வளர்த்துட்ருக்கேன், அதுவும் ஸ்ட்ரீட் நாய் தான். வீட்டில் வந்து டாக் வளர்த்துறீங்களா, எடுத்துகிட்டு போயிட்டு இன்ஜெக்ஷன் போடுங்க, அதுக்கு தடுப்பூசி போடுங்க, ரேபிஸ் வராமல் இருக்கிறதுக்கு இன்ஜெக்ஷன் போடுங்க. இப்போ கவர்மெண்ட்டே சொல்லியிருக்கு எல்லாருக்கும் இன்ஜெக்ஷன் போடலாம், வீட்டில் நாய் வளர்த்துறீங்கன்னா எடுத்துகிட்டு வந்து இன்ஜெக்ஷன் போட சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஓகே, எங்களால் ஒரு டாக் மிஞ்சி மிஞ்சி போனால் ரெண்டு டாக் எடுத்து வளர்த்த முடியும். அதுக்கப்புறம் எங்களுக்கு முடியாது. ஏன்னா ஓப்பனாக சொல்கிறேன், அதுக்கான இடம், அதுக்கான ஃபுட்டு கொடுக்கறதுக்கு மணி, அதெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது. அதுக்கான வசதிகள் கொடு கொடுங்க, நாங்கள் நாங்களே தெருநாய்கள்லாம் எடுத்து வளர்த்திக்கிறோம், ஓகேவா? இதை வந்து நான் கவர்மெண்ட்டுக்கிட்ட தான் கேட்குறேன், சரியா? கவர்மெண்ட் நீங்கள் வந்து தெருநாய்க்கெல்லாம் எடுத்து வளர்த்திக்கோங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான ஒரு இடம் ஒதுக்கீடு கொடுங்க, அதுக்கு ஃபுட்டு இது எல்லாத்தையும் கொடுக்குறதுக்கு ஒரு மானியம் கொடுங்க, நாங்கள் எடுத்து வளர்த்திக்கிறோம். சும்மா டாக்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அடைக்கிறது, கொல்றது, இது பண்ணுறதுலாம் என்னம்மா என்ன உங்களோட சட்டம்? திரும்பவும் சொல்கிறேன், எந்த எது வெறிநாய் கடி வெறிநாயாக இருக்கோ அதுக்கு தண்டனை கொடுங்க. அதுக்காக எல்லா நாய்களுக்கும் தண்டனை கொடுக்குறது தப்பு, தப்பு, தப்பு. கவர்மெண்ட் வந்து நாட்டில் நடக்கிறது எல்லாத்துக்குமே வந்து தீர்ப்பு வழங்கிருச்சு அப்படின்னா இந்த நாட்டில் எந்த ஒரு கொலை, கற்பழிப்பு, கொள்ளை இது எதுவுமே நடக்காது. ஆனால் அதுக்கான ஸ்டெப்பு யாருமே எடுக்கிறது கிடையாது. கேட்டால் நாங்கள் கவர்மெண்ட்டு. என்ன கவர்மெண்ட்டு? பேருக்கு தாங்க நீங்களாம் கவர்மெண்ட்டு, ஆனால் ஒரு நல்லதும் பண்ணுறது கிடையாது. கிடக்கிறதெல்லாம் கிடக்கட்டும், கிளவி எடுத்து மடியில் வைங்கிற மாதிரி நம்ம நாட்டில் நடக் நடக்கிறதெல்லாம் ஒரு ஓரமாக ஒதுக்கிட்டு தேவையில்லாத ஒரு இதை போயிட்டு எடுத்து வச்சு அது பெருசாக பண்ணிகிட்ருப்பாங்க. இது இதுக்கு தான் கவர்மெண்ட்டு தலை எழுத்து. சரி, இதுக்கு மேலே பேசினா இன்னும் எமோஷ்னலாக ஏதாவது பேசிடுவேன். Justice for street dog. Okay, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.